எல்லாருக்கும் வணக்கம். நான் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி பக்கத்தில் இருக்க சித்திரை கிராமத்துல கண்டிப்பன் பேசுகிறேன். இப்போ நம்ம ரீசெண்டாக நிறைய நம்ம யூடியூப்ல வீடியோ ஒரு ஒரு வீடியோ அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம் பண்ணிகிட்டே இருந்தோம். இப்போ நியூ விஸ்வகர்மா வண்டி ஒவ்வொரு வண்டியாக எந்த மாடல் எடுக்கலாம், என்னென்ன ஓட்டலாம்னு சொல்லிட்டு விவசாயிகளுக்கு வண்டி ஓட்டுறவங்களுக்கு எல்லாரும் கிளியராக சொல்லியிருந்தோம். எங்களோட வேலை என்னன்னா, ஒரு வண்டி எடுத்து ஒரு வண்டி நம்ம விஸ்வகர்மா ஓட்டுறோம்னா அதில் என்னென்ன பிரச்சனை வருதோ அதை வந்து ஒவ்வொரு மாடலாக சேஞ்சஸ் பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ ஒரு வண்டி வாங்குறாங்கன்னா அந்த வண்டி இப்போ புது வண்டி ஒரு மிஷின் எடுக்கிறோம்னா அந்த வண்டி அப்படியே ஓடுறாங்க. ஏன்னா ஓடுது ஓடுதுன்னா அதில் ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளத்தை அட்டன் பண்ணி கிளியர் பண்ணாதான் அந்த வண்டி நம்ம கிளியராக ஓட்ட முடியும். ஏன்னா ஒரு புது வண்டி எடுக்கிறோம்னா அதில் வந்து நிறைய ப்ராப்ளம் வரலாம். வண்டி ஓடும் போது குச்சி குளம் வர்றது, அதோட வந்து மலோட்டை அதிகம் உடையிறது, கிராப்பு வந்து தூசியாக வர்றது, அதை ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு பிரச்சனை வருங்க. அந்த பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணால் நாமளே ஒரு ஒரு மைண்ட் செட்டில் நம்ம ஒன்று ஒன்றா பிளான் பண்ணி பண்ணால் மட்டும்தான் அதை நம்ம பக்காவாக பண்ண முடியும். அதனால தான் நம்ம ஒன்றா இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா மல்லாட்டை ஓட்டுறதுக்கு அல்லர் ரெடி பண்ணியிருக்கோம். முதல்ல மல்லாட்டை ஓட்டுற அல்லரு நியூ ஷோரூம் பொறுத்தளவுக்கு அல்லர் இப்படி தாங்க வரும். இதனோட அல்லரோட டிசைன் இதுதான். இது என்ன ஆகி போச்சுன்னா இப்போ ஒரு போன மாதம் வந்து நல்லா வெய்ய காஞ்சதுங்க. வெய்ய காயும் போது இத்தனை இவ்வளோ நாளாக அந்த கிரா கிராப்பில் வர பிரச்சனை ஒன்றும் பெருசாக தெரியல. குச்சி குளம் வந்தாலும் யாரும் ஒன்றும் பெருசாக கேட்கலங்க. ஆனால் இந்த ஒரு போன மாதத்துல நூற்றி அஞ்சு டிகிரி அளவுக்கு ஒரு வெயில் உருவாகும் போது அப்போ வந்து ப்ராப்ளம் என்ன ப்ராப்ளம்னா இதை வந்து அளவு வந்து கொஞ்சம் கனம் அகலம் வந்து அதிகமாக இருந்தனால ஓடுற குச்சி ஃபுல்லாக அப்படியே கம்ப்ளீட்டாக திரும்பி அது ஆடுபட்டியில் இறங்கி வெளியே போக நிலைமை வந்துருச்சு. அதனால பெரும் பிரச்சனையாக வந்துடுது. அதுக்கப்புறம் தான் நான் என்ன பண்ணேன், இதனோட கிராப்பை வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதுக்காக இதை அல்லர் இப்படி ரெடி பண்ணியிருக்கேன். ஏன் அந்த அல்லர் நம்ம இப்படி ரெடி பண்ணியிருக்கேன்னா குச்சி வந்து ஆடு பொட்டியில் இறங்காத அளவுக்கு அல்லர் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ ஏன் இந்த வீடியோ உங்களுக்கு நான் சொல்கிறேன்னா, எல்லாரும் வண்டி வாங்குறவங்க நாலு லட்ச ரூபா போட்டு வண்டி வாங்குறோம். ஆனால் அதில் வந்து எப்படி ஓட்டணும்னு தெரியாத நிறையா பேர் கஷ்டப்படுறாங்க. அதனால தான் மெயினாக வந்து இதை பார்த்து இப்போ வீடியோ போடுறேன். ஏன்னா அவங்களுக்கு எப்படி ஏன் குச்சி வருது அதை பற்றி யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா வண்டி வாங்குறவங்க எல்லாம் புது ஆள் தான். இப்போ ஏன் அந்த என்ன ஒரு ஆசையில் வாங்குறாங்கன்னா, விவசாயம் வந்து கொஞ்சம் ஈஸியாக பண்ணிடலாம், நம்ம ஏதாவது ஒரு வண்டி எடுத்து நம்ம அதை வச்சு நம்ம சம்பாரிச்சு ஏதாவது ஒரு ஒன்று ஒரு முன்னேற்றத்துக்கு உருவாயிடலான்றதுக்காக தான் வாங்குறாங்க. ஆனால் இந்த சீசனில் நான் வண்டி கொடுத்த ஹண்ட்ரட் பர்சன்ட்ல செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பேர் தான் நம்மளுக்கு பிரச்சனைலாம் வண்டி ஓட்டினாங்க. அதில் இருபத்தஞ்சி பர்சன்ட் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா வண்டி பற்றி தெரியாமல் ஒன்றுமே தெரியாமல் நிறைய பேர் வண்டி வாங்கினாங்க. அதில் அவங்களுக்காக நான் எவ்வளோ முடியுமோ ஃபோனில் அட்டன் பண்ணி எவ்வளோ முடியுமோ பண்ணேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுத்தோம். அது ஏன் இந்த வீடியோ இப்போ நம்ம அப்டேட் பண்ணி எல்லாருக்கும் ஒருத்தவங்களாம் ஃபோனில் சொல்லிட்டு இருக்க முடியாது. யாரா யார் யாருக்கு வண்டி கொடுத்து நம்மளுக்கே தெரியாது. ஏன்னா தமிழ்நாட்டில் நிறைய வண்டி இருக்குது. ஏன் இந்த வண்டியை தவிர எல்லா வண்டியுமே சரி ஒவ்வொன்றுத்தையும் வந்து பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா செஞ்சுட்டு நம்மளுக்கு பிரச்சனை இருக்காதுங்க. இப்போ மெயினாக வந்து பாருங்க, இந்த அல்லரில் வந்து மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு கம்பி கொடுத்துருக்காங்க இந்த அல்லரில். இந்த அல்லரில் ஆறு கம்பி கொடுக்குறதுனால என்ன ஆகுதுன்னா ஒரு அடிப்புத்தன்மை அதிகமாகும். உருட்டு கம்பி உள்ள உள்பகுதியில் வைக்கிறதால இந்த கம்பி வந்து உள்க உள்பகுதியில் இருக்கு பாருங்க. இந்த பக்கத்தில் உள்பகுதியில் இருக்கிற இந்த கம்பியால் அடிப்புத்தன்மை அதிகமாகும். அதெல்லாம் நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த அல்லரில் பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இதில் வந்து அஞ்சு கம்பி வச்சிருக்கோம். இதுலேயே ஒரு வேற அல்லரில் இதே மாடலில் வேற அல்லர் இன்னொரு அல்லர் இருக்கு. அந்த அல்லர் பற்றிக்கணும்.
சரி, இந்த அல்லர் ஆ அதான் திகா பாருங்க. இப்போ சில பேர் வண்டியில் வந்து எத்தனை கம்பி இருக்கு பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து கம்பி இருக்கும். இதில் ஆறு கம்பி இருந்தது. இதில் வந்து நாலு கம்பி தான் வச்சிருக்கேன், அஞ்சு கம்பி தான் வச்சிருக்கேன். இந்த பத்து கம்பி இருக்கும்போது என்ன ஆகும்னா அடுப்பு தன்மை ஹெவியாயிடும். அடிக்கிற கிராப் வந்து ஒவ்வொரு பயிர் வந்து உடஞ்சி உடஞ்சி அதிகமாக உடையிற போல தெரியும் உங்களுக்கு. அதனால அந்த கிராப் உடையுதுன்றதுக்காக நான் அஞ்சு கம்பியில முடிச்சிட்டேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு கம்பி, அஞ்சு கம்பியில முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்கேன், அடுப்பு தன்மை இந்த வழியால் அதிகமாக உடையும். உடையன்றதுக்காக திருப்பி வெளிப்பக்கம் வச்சிருக்கேன் பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு கம்பியில முடிச்சிட்டேன் வெளிப்பக்கம். இதை எதுக்காக அந்த வீடியோ உங்களுக்கு இப்போ அப்டேட் பண்ணுறேன்னா, எவ்வளோ தூரத்தில் இருக்கீங்க, ஒரு ஐநூறு கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர் நானூறு கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்ல இருக்கீங்க, என்னை வந்து இங்கே வந்து செய்ய முடியாத நிலைமை உங்களுக்கு வரலாம். என்னால் பக்கத்தில் ஒரு யாராவது வேணாலும் நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். இல்லை செஞ்சு இதோட கொரியர் போட்டுன்னு இருக்கோம். ஆல்ரெடி எல்லாமே தஞ்சாவூர் ஒரு நிறைய கொடுத்துருக்கேன், புதுக்கோட்டை கொடுத்துருக்கேன், நிறைய வண்டி அங்கங்கே அல்லர் செஞ்சு கொடுத்துருக்குங்க. என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்பாங்க, கான்டாக்டில் சொன்ன உடனே கொரியர் வைப்போம். கொரியர் அவங்களுக்கு கரெக்டாக அவங்க போய் சேர்ந்து அவங்க அப்டேட் பண்ணி வண்டி ஓட்டின்னு தான் இருக்காங்க. அதே மீறி என்னால் வர முடியாது, அங்கே வந்து செய்யவே முடியாதுன்றவங்களுக்கு தான் அந்த வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம் இப்போ. அதனால என்ன பண்ணி வெளிப்பக்கம் அந்த சின்ன கம்பி எதுக்கு வைக்கிறேன், இப்போ அந்த பக்கம் அஞ்சு கம்பி வச்சிட்டீங்க, வெளிப்பக்கம் எதுக்காக அந்த சின்ன சின்ன கம்பி இந்த பக்கம் வச்சிருக்கேன்னா, உள்பக்கம் அடிக்காத கொடியை வெளிப்பக்கத்தில் இருக்கிறது ஒரு சுத்துல இது வந்து அடிச்சிடும். இந்த கம்பி நான் உள்பகுதி வச்சிருந்தா உள்ள உடைச்சல் அதிகமாயிடும். அதனால இந்த கம்பி தூக்கி வெளிப்பக்கம் வச்சிருக்கேன். இது இதனோட அளவு, இந்த அளவு வந்து பாத்துங்க, இதோட அளவு மூணு இன்ச்சு அளவுக்கு மூணு டேப் எடுத்துனாங்க. இந்த அளவு வந்து கொஞ்சம் ஹெவியா இருக்கும். இந்த ஹெவியா இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா குச்சி வந்து இறங்குது. குச்சி இறங்குறது இந்த வழியாக தான் குச்சி இறங்குறது பாருங்க. மூணு இன்ச்சு இருக்கு, இதனோட கேப் வந்து மூணு இன்ச்சு இருக்கு. ஆனா நாங்க என்ன பண்ணிருக்கோம், ஒன்றரை இன்ச்சு வச்சிருக்கோம். ஒன்றரை இன்ச்சு வச்சிருக்கோம் உள்ள உள்ள அளவு கேப்பை. ஏன் ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கிறோம்னா அதில் வந்து கொடி உடையிற கொடி வந்து இந்த வழியில இறங்காது, அப்படியே முழு கொடியா வந்து வெளியே துப்பாக்கிலே போயிடும். ஆனா இது வந்து என்ன பண்ணா அப்படியே ஆடு கொடியில இறங்கிடும். ஆடு கொடியில இறங்குறதா என்னன்னா, ஆடு கொடியில இறங்கி பேனை தூக்கிற போது சில பேர் கேட்கறாங்க. ஆனா அப்படி தூக்காது. பேனு தூக்குறது இல்லாம பேனு அடைச்சிக்கும், அது ஒண்ணு. கொடி தள்ளுறது என்ன பண்ணா கொடி அதில் சுத்திக்கும். சுத்திக்கிச்சுன்னா அதுல பயிர் உடையுங்க. மொத்தம் மூணு இடத்துல நம்ம வண்டி வண்டி எல்லாம் வண்டி மொத்த வண்டி எல்லா வண்டியும் பொறுத்தளவுங்க இது வந்து கொஞ்சம் ஈஸியான மெத்தடு. அள்ளி போட்டால் கீழே வந்து போடுறதுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த கீழே வந்து அள்ளி போடும் போது என்ன பண்ணணும்னா, முதல்ல அள்ளி போடுற செயினில் வந்து பல்லாட்டா உடையும். ஃபர்ஸ்ட் உடைக்கிற இடம் அதுதான். ரெண்டாவது அல்லரு, மூணாவது கீழே சல்லடை. இந்த மூணு இடத்துல தான் மல்லாட்டையே உடையிறது. இதில் வந்து செயினில் முதல்ல உடைச்சி அதுக்கப்புறம் உள்ளே கொண்டு போய் அல்லரில் கொஞ்சம் உடைச்சி அதுக்கப்புறம் கீழே இந்த சல்லடையில் என்ன பண்ணணும்னா கொடி தள்ளுற இடத்துல சுத்திக்கிச்சுன்னா, பந்தா சுத்திக்கிச்சுன்னா அதை தள்ளும் போது அதில் வந்து மல்லாட்டையை உடைக்கிறது வாய்ப்பு இருக்கும். அதனால தான் அந்த இடத்துல வந்து இந்த இந்த அல்லரை போட்டுனா அந்த இடத்துல அதிகம் கொடி இறங்காதுன்றதுக்காக அந்த அல்லர் ரெடி பண்ணுறோம்.
இந்த ஃபீல்டு ஸ்டார்ட் ஆகும்போது கூட முன்கூட்டியே கால் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் அல்லர் வந்து நம்ம சர்வீஸ் சென்டரில் வாங்குற இல்லாமல் வாங்கிறோம், அதை வாங்கிங்க. முடியாதவங்களும் சொல்லுங்கள், நான் அல்லர் அரேஞ்ச் பண்ணி நான் கொரியர் வச்சு விட்றேன். இல்லைனா இந்த அப்டேட்டை பார்த்து நீங்கள் யாராவது செய்கிற போல செஞ்சுக்கங்க. அங்கேயே எடுத்து போயிட்டு வேறு இடத்துல ஒரு ஒர்க் ஷாப்பில் கொடுத்து இந்த மாடல் பார்த்து செஞ்சுக்கங்க. இதே மாரி யாராவது உங்களை கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் வந்து ஒரு சாயந்தரம் டைமில் கால் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் வேலையாக இருக்கிறதுனால தான் ஃபோன் எடுக்க முடியல. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, கமெண்ட்லேயும் கேட்டிருக்காங்க, ஃபோன்லேயும் கேட்டிருக்காங்க, ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் இங்கே இந்த வண்டி இங்கே சர்வீஸ் நிறைய வேலை வந்துட்டு நடந்து நடந்துருக்கனால நம்ம இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கோம். உங்ககிட்டையும் பேச நிலமை வரதுனால பேச முடியல. மேக்ஸிமம் கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் ஒரு முறை ட்ரை பண்ணி மாதிரி கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட்ல கண்டிப்பாக உங்களுக்கு அதில் அப்டேட் உங்களுக்கு இருக்கும். கமெண்ட் பண்ணிட்டாலே போதும், அதில் அப்டேட் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா என்னன்னா இந்த இதோட பிரச்சனை வருது, இதை பண்ணலாமான்னு கேட்டால் அதில் மெசேஜில் பாருங்க, மெசேஜில் கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக பண்ணி விடுவாங்க. அதோட இந்த அல்லர் வந்து மெயினாக அடுத்த சீசனில் வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது யாரும் வந்து குச்சி வருது கோலம் வருதுன்னு சொல்லிட்டு வண்டி நிறுத்த யோசிக்காதீங்க. இந்த அல்லர் அப்டேட் பண்ணிக்கோங்க. இன்னும் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும் ஐடியா இருந்தால் நான் பண்ணித்தரேன். இன்னும் வேறு ஏதாவது ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அரேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கோம். இன்னும் நிறையா பண்ணலாம். வண்டிக்கு என்னென்ன இப்போ மேக்ஸிமம் உளுந்து காரமணி ஒன்றா ஓட்டுறதுக்காக ஒரே ஆளில் ரெடி பண்ணோம். இப்போ அந்த உளுந்து காரமணி ஏன் சில பேர் வயசானவங்க மாற்ற முடியல, ஒரே ஆளால் மாற்ற முடியலன்னு சொல்லியிருந்தாங்க. அது ஒரு அப்டேட் பண்ணி கொடுத்தோம். ஒவ்வொரு அப்டேட்டாக ஒன்று ஒன்றா பண்ணிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் ஒன்று ஒன்றா பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லைங்க. மெயினாக வந்து விவசாயிகள் பாதிக்கக்கூடாதுன்றதுக்காக தான் ஒரு நல்ல நோக்கத்தில் தான் நம்ம இந்த வீடியோவெல்லாம் போட்டு அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இதில் வந்து பெருசாக ஒன்றும் யாரையும் ஏமாத்துறதுக்காகவும் யாரையும் வீணாக்கிறதுன்றதுக்காக ஒரு அப்டேட்டும் கிடையாது. விவசாயிகளுக்கு வந்து நல்லா இருக்கணும், விவசாயிகளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காத தான் அந்த அப்டேட் ஃபுல்லாகவே. இந்த வீடியோவில் நிறைய பார்த்துருப்பீங்க. யாராவது ஒரு வண்டியை ஒரே ஒரு வண்டி வச்சிருவாங்க, மற்றவங்க கிட்ட இதில் இருக்கிற செட்டிங்ஸை வெளியே சொல்லணும்னு நினைக்க மாட்டாங்க. நானும் உங்களை போல வண்டி வச்சிருந்தாலும் தான் இது வரைக்கும் நான் அஞ்சு வண்டி மிஷினும் எல்லாமே ஓட்டி இருந்தாலும் தான் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம வண்டி ஓட்டினாலும் தான் நம்ம இந்த அப்டேட் நான் வெளியே சொல்கிறேன்னா விவசாயிகளுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. ஒரு விவசாயம் பண்ணுற விவசாயிக்கு கடைசி வரைக்கும் விவசாயத்தில் நஷ்டம் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த அப்டேட்டை நான் ஒன்று ஒன்றா பண்ணிட்டு இருக்கேன். வண்டி வாங்குற ஒரு பகுதி சம்பாதிக்கணும்னு நினைச்சாலும், ஆனால் மற்ற விவசாயி மூணு மாதம் கஷ்டப்பட்டு ஒரு அந்த விவசாயம் பண்ணுறான்னா அந்த விவசாயத்தில் எவ்வளோ பிரச்சனை எனக்கு தெரியும். நானும் ஒரு விவசாயி தான், நானும் ஒரு விவசாய குடும்பத்தில் வந்தாலும் தான் இப்போ விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கோம் இது வரைக்குமே. அதனால நான் என்ன சொல்றேன்னா, பக்கமாக அரேஞ்ச் பண்ணீங்கன்னா ஏதாவது ஒரு கான்டாக்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு விஷயம் அப்டேட்ல யூடியூப்ல பாருங்க, ஒவ்வொரு வீடியோ அப்டேட் பண்ணியிருப்பேன். தெரியாத யூடியூப்ல பார்த்து தெரிஞ்சுங்க. நன்றி, வணக்கங்க.